கரூர் மாவட்டம் குளித்தலையில் நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணியை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை மணத்தட்டையில் நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணி நடந்து வருகிறது. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு தலைவர் பதிவுத்துறை இன்ஸ்பெக்டர் ஜெனரல், கரூர் மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் ஆகியோர் புதிய நீர்த்தேக்க தொட்டியை பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இந்நிகழ்வில் குளித்தலை வருவாய்த்துறை மற்றும் நகராட்சித்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.